அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார், தோழர்கள் நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இரவு தொழுகையுடைய சிறப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இரவு தொழுகைக்கு பல பெயர்கள் இருக்குது. ஒன்று சலாத்துல்லைல், இரவு தொழுகை. ரெண்டு கியாமுல்லைல், இரவில் நிற்குதல். மூணு வித்ரு, ஒற்றைப்படை தொழுகை. நாலு தஹஜ்ஜுது, விழித்தெழும் தொழுகை. இந்த பெயர்கள் ஹதீஸ்களில் காணப்படுது. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுதான், அச்சத்தோடும் எதிர்பார்ப்போடும் தமது இறைவனை பிரார்த்திக்க அவர்களின் விழாப்புறங்கள் படுக்கையிலிருந்து விலகும். நாம் வழங்கியவற்றிலிருந்து நல்வழியில் செலவிடுவார்கள். அவர்கள் செய்து கொண்டிருந்ததற்கு பரிசாக கண் குளிரும் வகையில் அவர்களுக்காக மறைத்து வைக்கப்பட்டுள்ளதை எவரும் அறிய மாட்டார்னு அல்லாஹ் சொல்லுதான். இப்போ யார் அல்லாஹ் வஞ்சி நன்மையை எதிர்பார்த்து இரவில் நின்று வணங்குறாங்களோ அவர்களுக்கு கண் குளிரும் வகையில் யாருமே அறியாத வகையில் ஒரு சஸ்பென்ஸை அல்லாஹ் வச்சுருக்கான். புனிதமிக்க ரமலான் மாதத்தில் நம்ம எல்லாம் இருந்துகிட்ருக்கோம். இந்த ரமலானில் அல்லாஹ் தன் அடியார்களுக்கு அதிகமான நன்மைகளை அளிக்கிறான். இம்மாதத்தின் பகல் காலங்களில் நோன்பு நோற்பதற்கும் இரவில் நின்று வணங்குவதற்கும் மகத்தான கூலிகளை அல்லாஹ் வழங்குறான். ரமலானில் முந்தைய இரவுல தொழுவதை விட பிந்திய இரவுல தொழுவது சிறப்பானது. இரவு தொழுகையின் மூலமாக நரகத்திலேருந்து பாதுகாப்பு கிடைக்கும். நபி அவர்கள் காலத்தில் யாராவது கனவு கண்டா அதை நபிகிட்ட சொல்வது வழக்கம். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. நானும் ஒரு கனவு கண்டேன், அதை நபிட்ட எடுத்துரைக்க ஆசைப்பட்டேன். அப்போ நான் இளைஞனாகவும் பள்ளிவாசலில் உறங்கக்கூடியவனாகவும் இருந்தேன். ரெண்டு மலக்கு என்ன பிடிச்சு நரகத்துக்கு கொண்டு போகிறாங்க. கிணற்றுக்கு சுவர் கட்டப்பட்டது போல அந்த நரகத்துக்கும் சுவர் கட்டப்பட்டிருந்தது. அதுக்கு ரெண்டு கொம்புகளும் இருந்தன. இதில் எனக்கு தெரிந்த சில மனிதர்களும் இருந்தனர். அப்போ நான் நரகத்தை விட்டும் அல்லாட்ட பாதுகாப்பு தேடுறேன். அப்போ வேற ஒரு மலக்கு என்ன சந்திச்சு நீ பயப்படாத அப்படின்ட்டு சொன்னாங்க. இந்த கனவை நபியின் மனைவியான ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹாட்ட நான் சொன்னேன். அவங்க ரசூலாட்ட சொன்னாங்க. அதுக்கு நபி அவர்கள், அப்துல்லா இரவில் தொழுபவராக இருந்தால் அவர் மனிதர்களிலேயே மிக நல்லவர் அப்படின்ட்டு ரசூலா சொன்னாங்க. அதுக்கு பின்னால் குறைந்த நேரமே தவிர நான் உறங்குறது இல்லைன்னு இந்த ஹதீஸை அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்காங்க. அப்போ இரவு தொழுகையின் மூலமாக நரகத்திலேருந்து பாதுகாப்பு கிடைக்கி, நம்ம தான் மனிதர்களில் மிக நல்லவர், நம்மளுடைய கெட்ட குணங்கள் எல்லாம் நீங்கி விட்டுன்னு தெரிஞ்ச பின்னால் அந்த சஹாபி அதிகமாக இரவில் வணங்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. இப்போ நரக நெருப்பை பற்றி நம்ம அதிகமாக ஹதீஸ்கள்லையும் குரான்லையும் பார்த்துருக்கோம். அங்கே உணவு சீலும் சலமு தான். நரக நெருப்பு மிக கொடியது, அங்கே வாழவும் முடியாது, மரணிக்கவும் முடியாது. இவ்வாறெல்லாம் நம்ம கேட்டிருக்கோம். அதே போல் துவா செய்யும் போது நரகத்தை பற்றி கேட்டால் நம்முடைய கண்கள் குளமாகுது. அப்படிப்பட்ட நரகத்திலிருந்து பாதுகாப்பு கிடைக்க தான் நாம் எல்லாம் தொழுதும் அல்லாஹ்விடம் பிரார்த்தித்து கொண்டும் இருக்கிறோம்.
அந்த ஒரு சிறப்பு அல்லாஹ் எதில் தாரான் அப்படின்னா இரவில் நின்று வணங்குவதின் மூலமாக அல்லாஹ் கொடுக்குறான். மேலும் இறைவனின் வானுலக வருகை இதில் இருக்குது. நபி அவர்கள் சொல்கிறாங்க, நமது இறைவன் ஒவ்வொரு இரவும் கீழ்வானத்துக்கு இறங்கி இரவில் மூன்றில் ஒரு பகுதி இருக்கும்போது என்னிடம் யாரேனும் பிரார்த்தித்தா அதை நான் அங்கீகரிக்கேன், யாரேனும் என்னிடம் கேட்டால் அவருக்காக நான் கொடுக்கேன், யாரேனும் என்னிடம் பாவ மன்னிப்பு கோரினா அவருடைய பாவத்தை மன்னிக்கேன்னு அல்லாஹ் சொல்லுதான். இப்போ எவ்வளோ பெரிய ஒரு சிறப்பான ஒரு நேரத்தை அல்லாஹ் ஆக்கியிருக்கான். அப்போ அந்த நேரத்தில் நம்ம பாவ மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் நம்மளுடைய பாவங்களை மன்னிக்கிறான், நம்முடைய பிரார்த்தனையை அங்கீகரிக்கிறான், நம்ம கேட்டது எல்லாத்தையும் கொடுக்குறான். அப்படிப்பட்ட ஒரு இரவில் நின்று வணங்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியறலனும். இதனுடைய தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.